தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல நமது ரிஷபராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் நம்ம காண இருக்கிறோம். இதன் மூலமாக பொதுவான உங்களது ராசிக்கு உண்டான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தாங்க 100% முழுமையான பலன்களை வழங்க முடியும். இது பொதுவான ராசி பலன்கள், இதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய ஜோதிட ரீதியான சந்தேகங்களை நீங்கள் விடை காணுங்கிற ஆவல் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா உங்களுக்காக நாங்கள் டெலிகிராம் லிங்க் ஒன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்குறோங்க. நீங்கள் அந்த டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டு உங்களுடைய சந்தேகங்களை எங்களுடன் நீங்கள் பேசி கலந்துரையாடலாம். அதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டுள்ளோம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது சேனல் தடைபடக்கூடிய வாய்ப்பு எனக்கு தெரிய வருகிறதுங்க. எனவே 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் தொகுத்து நம்ம புதிய சேனலில் வழங்கியிருக்கிறோம், பேக்கப் சேனலில். அந்த பேக்கப் சேனலுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யா என்ற பெயருடைய அந்த சேனலில் 12 ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் தொகுத்து வழங்கி வருகிறோம். அந்த சேனலுடைய லிங்க், ஜெயசூர்யா சேனலுடைய லிங்க்கும் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்குறேங்க. அதோடு இணைந்து கொள்ளுங்கள். இது ஒரு பேக்கப் சேனல் தான். நமது இந்த சேனலில் வழக்கமான வீடியோக்கள் எப்பொழுதும் போல வெளிவரும் என்று நம்புகிறேன். அப்படி வெளிவராத பட்சத்தில் உங்களுக்கு அந்த ஜெயசூர்யா சேனல் உபயோகமாக இருக்குங்க. நமது ராசி பலன்கள் அதில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வாங்க, இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் முதல் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர மிகச்சிறப்பான அமைப்பாக 2ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லை இல்லாத ஒரு அதிகமான சக்தியும் நல்ல ஒரு சந்தோஷமும் இன்றைய தினம் உங்களை தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் செலவுகள் நீங்க செய்யும் போது கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். இன்றைய தினம் சில செலவுகள் சுப செலவுகளாக அமையும். அதாவது செலவுகள் செய்வீங்க, ஆனால் அது சந்தோஷமான செலவுகளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் திடீர்னு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எனவே நல்ல ஒரு திருப்பங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நினைத்த பணிகள் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் இழுபறியான சூழ்நிலைகள் ஆகலாம், கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அதற்காக வருத்தப்பட தேவையில்லைங்க. நீங்க வித்தியாசமான ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து கொண்டே இருப்பீங்க. அதன் மூலமாக மற்றவங்களுடைய கவனத்தை எளிதில் ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய கெத்தான ஒரு நாளுங்க.
ஏதாவது ஜாமீன் கையெழுத்து போடணும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுப்பது அவசரம். அவசரம் பட வேண்டாங்க. நீங்க கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்கள். கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது நல்லது. மிக அவசியமான சில முக்கியமான பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்படும். எனவே ஆசைப்பட்ட தேவைப்பட்ட பொருட்களை எல்லாம் உங்களால் இன்றைய தினம் வாங்க முடியும். ஒருவேளை நீங்க வயதில் மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா ஓய்வு நேரத்துல உங்களை நண்பர்களை நீங்க சந்திப்பு போவதன் மூலமாக அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்யலாங்க. அதற்கு நீங்க உங்களுடைய நாசுக்கான பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கு பழைய பாக்கிகளை எளிதில் வசூல் செய்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தருங்க. வியாபாரத்தில் அதிகமாக நீங்க முதலீடு செய்யக்கூடிய யோசனைகளை நிறைய கிடைக்க பெறுவீங்க. அதனால வியாபார ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாடு தொடர்பான வியாபாரம் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில உங்க வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி இன்றைய தினம் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களது சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், உரசல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க இன்றைய தினம். உங்க குழந்தைகளுக்கு தேவையானது அவசியமானதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதன் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். நல்ல ஒரு உறவு பலப்படக்கூடிய யோகம் உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் இடையே ஏற்படும் நண்பர்களே. பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க வீட்டை வந்து அலங்காரம் பண்றது, ஏதாவது பெயிண்ட் அடிக்கிறது போன்ற வேலைகள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது பொழுதுபோக்கிற்காகவும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்க கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் இன்றைய தினம் சிறப்பாக அமையும். திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் மாலை நேரத்துல பொழுதை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க முடியுங்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகத்தில் உள்ள அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் சில மாற்றங்கள் எதிர்பாராத வகையில் ஏற்படும். எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை மிஸ் பண்ணாம நீங்க பயனுள்ள வகையிலிருந்து பயன்படுத்திக்குவீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையுதுங்க. உங்க துறை எதுவாக இருந்தாலும் அதுல உங்களுடைய முழுமையான திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது தனிமைக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்குங்க. இத்தனை நாளா தனிமையில நீங்க வாடி இருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது உங்க காதலரை நீங்க சந்தித்து உங்க தனிமைக்கு நல்ல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோ தடைபடக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இந்த வீடியோ விரைவிலேயே நின்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால இந்த பேக்கப் சேனலான ஜெயசூர்யா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மொத்தமாக ஒரே வீடியோவில் பார்த்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைய தினத்தை ரொம்ப சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 6 அதிர்ஷ்ட எண்ணாக அமையும் என்பது எனது கணிப்பாக காட்டுகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சில காரியங்கள் வந்து கொஞ்சம் இழுபறியாக மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை ஏதாவது வசூல் செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் நல்ல நயமான நாசுக்கான விவேகமான பேச்சுக்கள் உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்குங்க. உங்கள் பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்றைய தினம் யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம். அதனால அவசரப்படாமல் குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் திட்டமிட்டு செயல்படுங்கள். ஜாமீன் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அவசரம் காட்டக்கூடாது. இன்றைய தினம் யாரெல்லாம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க உத்தியோகத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் மனதில் மேலோங்கும். பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களது வித்தியாசமான சில செயல்பாடுகள் மூலமாக மற்றவர்களுடைய கவனத்தை எளிதில் ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ நமது வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு வந்து லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட இணைந்திருங்கள். ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துற மாதிரி நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தினசரி ராசி பலன்கள் விரைவிலேயே அதில் தான் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.